குவைத் நாட்டில் டிரைவராக ஒர்க் பண்ணுறவங்க சொந்த நாட்டுக்கு போயிட்டு வேறு விசாவில் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா குவைத் நாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக முடியாது. கண்டிப்பாக 2 வருஷம் முடிஞ்சால் மட்டும் தான் குவைத் நாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக முடியும். எதனால் இந்த ரூல்ஸ் போட்டிருக்காங்க, ஸோ அதை நம்ம எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. குவைத் நாட்டை பொறுத்த வரைக்கும் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு நிறையா அமௌண்ட் செலவு பண்ண வேண்டியது இருக்குது. வீட்டுக்கு ஒரு டிரைவராக வர்றோம் அப்படின்னா ஸோ அந்த அரபிங்க நமக்கு செலவு பண்ணி லைசன்ஸ் எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் நம்ம 2 வருஷம் அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப அதே வந்தோம் அப்படின்னா ஒரு 10 தினர் சேர்த்து கொடுப்பாங்க, இல்லை அப்படின்னா ஒரு 20 தினர் சேர்த்து கொடுப்பாங்க. இதனால என்ன பண்ணுறாங்க நம்ம ஆட்கள் அப்படின்னா வெளியில் வேறு விசா புது விசா எடுத்துட்டு அந்த லைசன்ஸை வச்சு புது விசாவுக்கு போகணும் அப்படின்னா 150 தினர் 160 தினர் சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால வேறு விசாவுக்கு ட்ரை பண்ணி போகிறாங்க. இதனால என்னென்னா 2 வருஷத்துக்கு அப்புறம் புது புது டிரைவர் எடுத்து அரபிக்கு அதிகமாக செலவு பண்ணுறாங்கிறதுக்காக தான் இந்த கானூன் 2 வருஷத்துக்கு நீங்கள் உள்ளே வர முடியாது அப்படிங்கிற கானூன் கொண்டு வந்தாங்க. ஸோ இது நம்ம உள்ளே போக முடியுமா முடியாதாங்கிறத ரொம்ப பேர் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அதாவது அந்த கானூன்லாம் இப்போ எடுத்துட்டாங்க, அதெல்லாம் கிடையாது, 6 மாதம் ஆச்சுனாவே தாராளமாக நீங்கள் உள்ளே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் எது உண்மை அப்படிங்கிறது தெரியாது. 4 பேர்கிட்ட கேட்டோன்னா 4 பேரும் 4 விதமாக தான் சொல்லுவாங்க. ஆனால் என்ன உண்மை, விசா வருமா இல்லை வராதா அப்படிங்கிற டவுட் இருக்கும். உங்களுக்கு அது செக் பண்ண தெரியல அப்படின்னா நம்ம தாராளமாக செக் பண்ணி கொடுக்கலாம். அந்த 2 வருஷம் கானூன் வந்து இருக்குது, அந்த கானூன் வந்து எடுக்கவே கிடையாது, அந்த கானூன் வந்து இருக்குது. ஆனால் உங்களுக்கு விசா வருமா வராதா அப்படிங்கிறத தாராளமாக நம்மளால் செக் பண்ணி சொல்ல முடியும். ஸோ உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோட நம்பர் கொடுக்குறேன், தாராளமாக வாட்ஸ்அப்பில் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். குவைத் நாட்டை பற்றினா உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். நார்மல் கால் தயவு செய்து அடிக்காதீங்க, நானும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ எல்லா காலும் அட்டன் பண்ண முடியறதில்ல. நன்றி.
குவைத் நாட்டுக்கு தேவையான பிசிசி, மெடிக்கல் மற்றும் ஸ்டாம்பிங், ஏர் டிக்கெட் இவை அனைத்தும் மலிவான விலையில் கிடைக்கும்.